ஸ்ரீ மாத்ரே நமக. ஏதாவது ஒரு பொருள் தீ பிடிச்சி எரியிற மாதிரி, அதாவது ஒரு வண்டியோ பஸ்ஸோ காரோ ஒரு ட்ரெயினோ ஒரு ஏரோப்ளைனோ ஒரு மரமோ எந்த ஒரு பொருளும் எரிவது போல் கனவு வந்தால் அது என்ன பலன்? தான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க கேள்வி. கனவு சாஸ்திரங்களில் இந்த எரிவதை போல் உள்ளதுக்கான பலன்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நமக்கு வரப்போகிற தடைகள் விலகி நன்மையை பெறப்போகிறோம்னு அர்த்தம் ஒன்று. அடுத்து நமக்கு ஏதாவது சுப காரியம் தடையாக இருந்தால், அதுவும் குறிப்பாக வீட்டில் ஏதாவது பெண்கள் வயதுக்கு வராமல் இருந்தால் அவங்க வயதுக்கு வர போகிறாங்கன்னு அர்த்தம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். அதே போல் நம்ம ஏதாவது தேர்வு எழுதி அது ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணால் அதில் நல்ல ரிசல்ட் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்படி சுப விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க போகிறதுன்னு அர்த்தம். நமக்கு வரப்போகிற தடைகள் குழப்பங்கள் நம்மளை விட்டு விலகுது அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த மாதிரி கனவு வந்தால் நமக்கு நன்மையே தான் கிடைக்கும், எந்தவித ஒரு கெடுதலும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.